இருபத்தொன்பது பைசா பாஜக அரசே, இருபத்தொன்பது பைசா பாஜக அரசே, தமிழ்நாடு என்றால் என்ன கசப்பு? தமிழ்நாடு என்றால் என்ன கசப்பு? தமிழர்களின் உழைப்பை உறிஞ்சி, தமிழர்களின் உழைப்பை உறிஞ்சி கார்ப்பரேட்டுகளுக்கு கடன் விலக்கா? கார்ப்பரேட்டுகளுக்கு கடன் விலக்கா? நிதி எங்கே? நிதி எங்கே? ஒன்றிய அரசே நிதி எங்கே? ஒன்றிய அரசே நிதி எங்கே? மெட்ரோ திட்டங்களுக்கு நிதி எங்கே? நிதி எங்கே? நிதி எங்கே? ஒன்றிய அரசே நிதி எங்கே? பேரிடர் நிவாரண நிதி எங்கே? பேரிடர் தடுப்பு நிதி எங்கே? சிதைக்காதே, சிதைக்காதே, கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்காதே. காப்போம், காப்போம், மாநில உரிமை காப்போம். மீட்போம், மீட்போம், தமிழர் உரிமை மீட்போம். தேவை, தேவை. ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில், ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்குரிய நிதி தேவை. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதே. பாஜக அரசே வஞ்சிக்காதே. ஒன்றிய அரசின் பட்ஜெட்டா? பீகார் ஆந்திரா பட்ஜெட்டா? வரிகளை கூட்ட தெரியுது, நிதியை கொடுக்க தெரியாதா? புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. தமிழ்நாட்டு திட்டங்களுக்கு நிதி வழங்காமல் புறக்கணிக்காதே. பழி வாங்காதே, பழி வாங்காதே. ஒன்றிய அரசே பழி வாங்காதே. தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே. ஜிஎஸ்டியில் பங்கு பறிப்பு, காலத்தை அதை தரவும் மறுப்பு. இருபத்தி ஒன்பது பைசா பாஜக அரசே. தமிழ்நாடு என்றால் என்ன கசப்பு? தமிழ்நாடு என்றால் என்ன கசப்பு? தமிழர்களின் உழைப்பை உறிஞ்சி, தமிழர்களின் உழைப்பை உறிஞ்சி கார்ப்பரேட்டுகளுக்கு கடன் விலக்கா? நிதி எங்கே? நிதி எங்கே? ஒன்றிய அரசே நிதி எங்கே? மெட்ரோ திட்டங்களுக்கு நிதி எங்கே? நிதி எங்கே? நிதி எங்கே? ஒன்றிய அரசே நிதி எங்கே?
பேரிடர் நிவாரண நிதி எங்கே? பேரிடர் தடுப்பு நிதி எங்கே? சிதைக்காதே, சிதைக்காதே, கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்காதே, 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 கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதே.